ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ட்ரூ ஃபாதர் என்ற சேரிட்டபிள் ட்ரஸ்ட் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம். அதற்கான யூடியூப் சேனல் லிங்க்கு கீழே கொடுத்துருக்கேன். கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. எங்கள் இந்தியாவில் எங்கள் தமிழ்நாடு சிறந்த மாநிலம் என்பதிலும் நாங்கள் தமிழ்நாட்டில் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் எங்கள் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் எங்கள் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கிற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்கா சேந்தமங்கலம் ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு ஏக்கர் இருபது சென்ட்டுங்க. புஞ்சை ரெட் சாயிலு. இது ஒரு புஞ்சை ரெட் சாயிலுங்க. டாக்குமெண்ட் வந்து தெளிவாக இருக்குது. இதில் கிணறு ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. அந்த கிணறு ஃப்ரீ இபி சர்வீஸில் வந்து நமக்கு வந்து ஒரு பாகம் இருக்குது. அந்த பக்கத்து நிலத்துக்காருக்கு வந்து ஒரு பாகம் இருக்குதுங்க. இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி பிரச்சனை கிடையாதுங்க. நம்ம சைட்டு ஆப்போசிட்டில் பார்த்திங்கன்னா ஏரி இருக்குது. அதனால் அருகாமையில் தண்ணீர் இருக்கிறதுனால இங்கே வந்து தண்ணீர் பிரச்சனை கிடையாது. அந்த கிணறை போய் காட்டுறேங்க. நம்ம சைட்லேருந்து வந்தவாசி பத்து கிலோமீட்டர் வரும். உங்களுக்கு சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு எண்பது கிலோமீட்டர் வருங்க. நம்ம சைட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து தென்னை மரங்கள் இருக்குது, ஒரு மாமரம் இருக்குது. உங்களுக்கு வந்து தேக்கு மரம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து மரம் இருக்குதுங்க. அருமையான சைட்டு, மிஸ் பண்ணுறாதீங்க. வழித்தடம் பார்த்தீங்கன்னா தார் ரோட்லேருந்து ஊரை ஒட்டி தான் சைட்டு வருது. அந்த தார் ரோட்லேருந்து நூறு அடி முப்பது அடி மண்பாதை வழித்தடம் இருக்குதுங்க. அருமையான வழி, மிஸ் பண்ணுறாதீங்க. கிணறு சர்வீஸ் மட்டும் கூட்டு வருதுங்க. ஒரு சென்டின் விலை முப்பதாயிரரூபா ஓனர் சொல்கிறாரு. விலை விவரங்களை ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. இது ஒரு புஞ்ச இடம், மிஸ் பண்ணுறாதீங்க. சேந்தமங்கலம் ஊராட்சியில் இருக்குது. ஒரு ஏக்கர் இருபது சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை முப்பதாயிரங்க. நம்ம சைட்லேருந்து உங்களுக்கு செங்கல்பட்டு நாற்பது வருங்க. காஞ்சிபுரம் ஒரு நாற்பது கிலோமீட்டர் வரும். அருமையான சைட்டு, மிஸ் பண்ணுறாதீங்க. எனக்கு கால் பண்ணுங்கள். இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. இந்த வழித்தடம் முப்பது அடி வழித்தடம் இதாங்க. இங்கே பாருங்கள், முப்பது அடி வழித்தடம் இதுதான். வழி பிரச்சனை கிடையாதுங்க. இந்த கிணறு போய் காட்டுறேன் பாருங்கள். அருமையான கிணறு. இது வத்தாத கிணறுங்க. இது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருக்குங்க. ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. தண்ணி பிரச்சனை கிடையாதுங்க. போர்லாம் போட்டிருக்காங்க. இதில் வந்து நாலு போர் போட்டுக்கிறாங்க. தண்ணி பிரச்சனை கிடையாதுங்க இந்த கிணறுல. அருமையான கிணறு, தண்ணி வத்தாது. அது பாட்டுன்னு ஓடி கிடக்குங்க. அருமையான கிணறு கிணறுங்க இது. எனக்கு கால் பண்ணுங்கள். இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா பேசிக்கலாம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வளர்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.